லா தசுப்பு அஸ்ஹாபி, ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, என்னுடைய சஹாபாக்களை வந்து திட்டாதீங்கன்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் இன்னைக்கு ஹசரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, யசீது அவங்கள பற்றி எல்லாம் பேசக்கூடிய சமயத்தில் பேசக்கூடிய பேச்சாளர்களையே இவங்க சுன்னத் ஜமாத்திலேயே மோசமானவங்க, அதே மாதிரி கிலாபுன்னார், இந்த மாதிரி ரொம்ப மோசமான அவதூறு வார்த்தைகள், கேட்க அருவருத்தக்க வார்த்தை வார்த்தைகள் எல்லாம் கமெண்ட்ஸில் போட்டு பேசக்கூடியவர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. இப்போ அவங்க தொடர்பாக அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது அவங்க சுன்னத் ஜமாத்தினுடைய நிலைப்பாடுகள்ல?
அவங்கெல்லாம் ஷியாக்கள், அதுதான் உண்மை. ஏன்னா ஷியாக்களுடைய கொள்கையே சஹாபா பெருமக்களில் ஒரு நாலஞ்சு பேரை தவிர யார் அகல பைத்துகளை எல்லாம் உயர்வாக காட்டி ரிவாயத்து செய்திருக்கிற ஜெயிது புன் அர்க்கம் ரலியல்லாஹு போன்ற சில சஹாபிகளை தவிர மற்ற எல்லா சஹாபிகளையுமே அவர்கள் திட்டக்கூடியவர்கள் தான், பேசக்கூடியவர்கள் தான் இந்த ஷியாக்கள். அப்போ முஆவியா ரலியல்லாஹு அவங்களையும் திட்டுவாங்க, நம்ம சொல்கிற வாயில சொல்லி காட்ட முடியாது அப்படிங்கிற அளவுக்கு. இன்னைக்கு சில சுன்ன ஜமாத்துன்னு சொல்லிக்கிட்டு அப்படி சேர்ந்தா அவங்களும் ஷியாக்கள் தான். சுன்ன ஜமான்னு சொல்லிக்கிட்டா போதுமா? இது மட்டும் இல்லைங்க, சுன்ன ஜமான்னு சொல்லிக்கிட்டு அந்த ஷியாக்களுடைய தாக்கம் உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் சென்னைக்கு வந்து பார்க்கலாம், சுன்ன ஜமா. ஆனால் தமிழ் பேசும் முஸ்லீம்கள்ட்ட இல்லை, உருது பேசும் முஸ்லீம்கள்ட்ட சுன்ன ஜமாத்து தான். வலிமாரெல்லாம் ரொம்ப மஹப்பத்தாக இருப்பாங்க. அவங்க பஞ்சா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. மொஹரம் ஒன்றுல பத்து வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல அஞ்சு கை விரல் உள்ள அந்த கை இருக்கும், அதை கொண்டாடிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி ஒரு கொடூரம் இருக்கு. தீமிதி செய்கிறாங்க. யாரு? சுன்ன ஜமாத்து. அவங்க ஷியாக்கள் செய்கிறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் சுன்ன ஜமாத் சொல்லிக்கிட்டே இதை செய்கிறாங்க. இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது என்னங்க இப்படியெல்லாம் செய்தியெல்லாம் கேட்டால் நீங்கள் என்ன சுன்ன ஜமாத்துன்னு என்ன பார்த்து கேட்குறாங்க. அவங்கள சுன்ன ஜமாத்துனா இதையெல்லாம் செய்யணும்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்த வேணாதான் இவர்கள் வந்து சுன்ன ஜமாத்து போர்வையை போர்த்தி கொண்ட ஷியாக்கள் என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. இன்னும் சில ஊரில் அபுல் ஹபுல பேர் வருதுங்கிறனால தப்பத்தி அதாவை அடிக்கடி ஓதாதீங்கன்னு சொல்லுவாங்க சில ஊரில், பார்த்துருக்கீங்களா? எல்லாம் ஷியாக்களுடைய கொள்கைங்க. இப்படி பிற ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் எந்த ஒரு நான்வெஜ்ஜும் சாப்பிட்றது இல்லை. அப்படி இது ஷியாக்கள் கொள்கை. சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. சென்னையில் இருக்கிறாங்க, எங்கள் மஹல்லாவிலே இந்த கொள்கை, மற்ற ஷியா கொள்கை கிடையாது. பிற ஒன்றுலேருந்து பிற பத்து வரைக்கும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அந்த வரைக்கும் சில பேர் பின்பற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. தாம்பத்திய உறவுல ஈடுபட மாட்டாங்க பிற ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும். இப்படி எத்தனையோ ஷியாக்களுடைய தாக்கங்கள் சுன்ன ஜமாத்தில் ஊடுருவி போச்சு. ஆனால் இதாவது பரவாயில்லைங்களா, சாப்பிடாம இருக்கிறது, மட்டன் சாப்பிட அவங்களுடைய விருப்பம்னு வேணா விட்டுக்கொள்ளலாம். முஆவியா ரலியல்லாஹு போன்ற சஹாபிகளை பேசலாமா? நான் ஏற்கனவே சொன்னேன், சஹாபிகளை இழிவுபடுத்த என்ன ஆகும்?
அல்லாஹ் தஆலா சொன்னான்ல, அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்காது, சொர்க்கம் கிடைக்காது, தோல்விதான் கிட்டும் என்று வசாபிகுன் அவ்வலூன். அந்த வசனம் அப்படியே இன்றைக்கு முஆவியா ரலியல்லாஹு அவங்களை யார் குறை பேசுகிறாங்களோ அவங்களுக்கு கன கச்சிதமாக பொருந்தும், சந்தேகமே கிடையாது. சஹாபிகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பின்பற்றதானங்க முஸ்லீம்ங்கிறீங்கல்ல, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறீங்கல்ல, அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்களே என் தோழர்களை பேசாதீங்கன்னு மீறி பேசினா அப்புறம் இஸ்லாத்தில் என்னங்க இடம் இருக்கு? நபி ஸல்லல்லாஹு சொல்லுக்க மாற்றம் செய்வதா? அதனால இது ஷியாக்குள்ளே தாக்கத்து. நான் கேட்குறேன், முஆவியா ரலியல்லாஹு மேலே குறை இருந்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய குர்ஆன் எழுதுவதற்காக எழுத்தாளர் எழுத்தர்களாக நியமிச்சிருந்தாங்கல்ல சில சஹாபா பெருமக்கள், அதுல ஒருவர் தாங்க முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. குர்ஆன் எழுதுற பொறுப்பை கொடுத்தாங்கங்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஏன் ஷியாக்கள் திட்டாங்க? அலி ரலியல்லாஹு அன்ஹு எதிராக நின்றாங்க, அதனால தான். சரி, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை. சுன்னத் ஜமாத் சொல்லி நீங்கள் எங்கே இப்படி போறீங்க? உங்கள் மறுமை வாழ்க்கையை நீங்கள் வீணடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க என்று தான் கேட்க விரும்புகிறேன்.
இந்த ஹஜ்ஜாஜ்.